வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அரசாங்கம் சுவீகரிக்க முயன்ற வடக்கின் நிலப்பரப்பு தொடர்பான வர்த்தமானியை அரசு மீளப் பெறுவது தொடர்பில் மே இருபத்தி எட்டு வரை காலக்கெடுவினை வழங்கியுள்ளோம் என sumanthiran தெரிவிப்பு. வழிபாட்டிற்காக சென்ற தமிழரசு கட்சி வேட்பாளர்களை தடுத்த பொலிசாரால் பதற்றம். சிறீதரன் எம் பி எடுத்த அதிரடி நடவடிக்கை. இலங்கை வந்த உலக வங்கியின் தலைவர் ஜனாதிபதியை சந்தித்தார். என்பிபியிடம் கோரிக்கை விடுத்த வடக்கு கட்சிகள். இந்தியாவை விட பாகிஸ்தான் ராணுவம் பலம் வாய்ந்தது, பிரதமர் புகழாரம். தொடர்வன விரிவான செய்திகள். அரசாங்கம் சுவீகரிக்க முயன்ற வடக்கின் நிலப்பரப்பு தொடர்பான வர்த்தமானியை அரசு மீளப் பெறுவது தொடர்பில் மே இருபத்தி எட்டு வரை காலக்கெடுவினை வழங்கியுள்ளோம். இருந்தும் குறித்த காலப்பகுதியில் வர்த்தமானி மீளப்பெறாவிடேன் அனைத்து தமிழ் கட்சிகளையும் இணைத்து போராட்டம் முன்னெடுக்கப்படும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ sumanthiran தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நான் ஏற்கனவே அதற்கான ஒரு அறைகூவலை விடுத்திருக்கிறேன். திரும்பவும் இந்த அஹ், ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலமாகவும் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் அஹ், மீளவும் மக்கள் ஆணையோடு ஒரு கோரிக்கையை அஹ், முன்வைக்க விரும்புகிறேன். அஹ், அந்த வர்த்தமானி பிரசுரத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியை உடனடியாக மீள கைவாங்குமாறு அரசாங்கத்திடம் நாங்கள் அஹ், மக்கள் ஆணையோடு கோருகிறோம். அது உடனடியாக கைவாங்கப்பட வேண்டும். அஹ், மே இருபத்தி எட்டு வரைக்கும் அரசாங்கத்துக்கு நாங்கள் காலம் கொடுத்திருப்பதாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அஹ், மற்ற தமிழ் கட்சிகளிடத்திலேயும் ஒரு அன்பான வேண்டுகோள். அஹ், மே இருபத்தி ஒன்பதாம் தேதி அஹ், அரசாங்கம் இந்த வர்த்தமானியை மீள கைவாங்காமல் இரு- இருந்தால் நாங்கள் அஹ், இதற்கு எதிரான பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றை அஹ், நிகழ்த்துவோம். அஹ், அனைத்து தமிழ் கட்சிகளும் இணைந்து வருமாறு நான் அன்பான வேண்டுகோளை விடுக்கிறேன். இது இலங்கை தமிழரசு கட்சி பொதுச் செயலாளராக நான் அழைக்கிற விடுப்பாக இருந்தாலும் கூட இது பொதுவாக எங்களுடைய மக்கள் சார்பாக விடுக்கப்படுற அழைப்பாக அதனை ஏற்று ஒரு கட்சி முன்னெடுக்கிற விடயமாக இல்லாமல் பொதுவாக மக்கள் சார்பாக அனைவரும் ஒன்று சேர்ந்து அஹ், அதனை செய்ய வேண்டும். அஹ், அரசாங்கம் அஹ், அதற்கு முன்னதாக மீள கைவாங்க வேண்டும். இல்லாவிட்டால் ஒரு பாரிய மக்கள் போராட்டம் அஹ், நாங்கள் நடத்துவோம். அதிலே அனைவரும் சேர்ந்து வர வேண்டும். நிலம் அஹ், போய்விட்டால் இனம் அழிந்து போய்விடும். ஆகையினாலே இந்த அடிப்படை விஷயத்திலே அஹ், அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று அன்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று பிரதேச சபைகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்களை வரவேற்கும் நிகழ்வு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் தலைமையில் நடைபெற்றது. கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தின் வழிபாடுகளை மேற்கொண்ட உறுப்பினர்கள் கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்திலும் வழிபாடுகளை மேற்கொண்டனர். வழிபாடுகளுக்காக உறுப்பினர்கள் சென்றபோது போலீசார் பேரணிகளை நடத்த முடியாது என தெரிவித்து தெரிவித்த நிலையில் சற்று பதற்ற நிலை அங்கு ஏற்பட்டிருந்தது. இதனையடுத்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் போலீசாரில் பேசியதில் நிலைமை சுமூகமானதுள்ளது. இதனை அடுத்து தேர்தல் வெற்றி பெற்ற தொடர்பாக ஊடகங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் கருத்து வெளியிட்டிருந்தார். தமிழ் தேசிய இருப்பிற்காக கிளிநொச்சி மக்கள் மிக பெரிய ஆணையை எமக்கு வழங்கியுள்ளனர். தூய கரங்களோடு தூய நோக்க சிந்தனையோடு அறத்தின் வழி கௌரவமான அரசியலை எமது மக்களுக்கு வழங்குவோம். அபிவிருத்தி பணிகளிலும் நிரந்தரமான அபிவிருத்தி பணிகளை செய்வதற்கு அதற்குரிய முன்னேற்றத்தை காட்டுவதற்கும் இந்த காலம் பயன்பாடு பாடுடையதாக மாறும் என கருதுகின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களுக்கான எழுச்சிக்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. தமிழ் மக்கள் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் மாற்று கருத்துக்களை பிழைகளை விட்டிருந்தாலும் இந்த தேர்தலில் மிக தெளிவாக தமிழ் தேசியத்திற்கான தமது வாக்குகளை அளித்துள்ளனர். ஆகவே வடக்கு கிழக்கு மக்களுக்கு அரசியல் அபிலாசை உள்ளது. இப்பொழுது உள்ள அரசாங்கம் தற்போதைய ஜனாதிபதி அனுர அரசாங்கத்திற்கு ஒரு செய்தியாக சொல்லி இருக்கின்றார்கள். தமிழ் மக்களுடன் பேசி ஒரு அரசியல் தீர்வை காண போகிறீர்களா அல்லது வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் சுயாட்சியுடன் வாழக்கூடிய பொதுஜன வாக்கெடுப்பை நடத்தப் போகிறீர்களா என்ற செய்தியை தான் சொல்லி இருக்கின்றது. சமாதானம் பற்றியும் அதிகார பகிர்வு பற்றியும் மெத்தன போக்குடன் உரிய நோக்கு சிந்தனை இல்லாமல் இருக்கின்ற அரசாங்கத்திற்கு இந்த தேர்தலை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களால் அரசியல் தீர்வு என்பது எவ்வளவு முக்கியம், எமக்கு என்ன நடந்தது, இனப்படுகொலை, இதற்கான நேர்மையான நீதியான விசாரணை, பொறுப்பு கூறலை இந்த அரசாங்கம் தர தவறினால் அவர்களுக்குரிய பாடம் கற்பிக்கப்படும் என்ற செய்தியை வடக்கு கிழக்கில் உள்ள நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தல் தெளிவாக சொல்கின்றது. எதிர்காலத்தில் தமிழ் கட்சிகளோடு ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை கொண்டு செல்ல முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை வருகை தந்துள்ள உலக வங்கி குழுமத்தின் தலைவர் அஜய் பங்காவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பிறகே உலக வங்கியின் தலைவர் ஒருவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் எதிர்காலம் அபிவிருத்தி இலக்குகளை வெற்றி கொள்ள உலக வங்கி குழுமம் எவ்வாறு உதவ முடியும் என்பது குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, கைத்தொழில், விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு வசதி துறை, உள்ளிட்ட குறுகிய காலத்தில் பயனடையக்கூடிய துறைகளை அரசு அடையாளம் கண்டு அதனை ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தல் மற்றும் வடக்கு கிழக்கின் அபிவிருத்தி குறித்து இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இந்த நாட்டிற்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அந்த நோக்கத்திற்கான அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. உலக வங்கி குழுமத்தின் விசேட ஆலோசகர் ட்ரெவர் கின்கெய்ட், இலங்கை, நேபாளம் மற்றும் மாலைதீவுகளுக்கான உலக வங்கியின் பணிப்பாளர் டேவிட் சிஸ்லன், சர்வதேச நீதி நிறுவனத்தின் தெற்காசியாவிற்கான பிராந்திய பணிப்பாளர் இமாத் பஹூரி, மாலைதீவு மற்றும் இலங்கைக்கான உலக வங்கியின் வதிவிட பிரதிநிதி கிவோர் சார்கஜான் ஆகியோர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். வடக்கில் உள்ள எந்த ஒரு உள்ளூராட்சி மன்றத்திலும் எந்த அரசியல் கட்சிகளும் முழுமையான பெரும்பான்மையை பெறாததால் வடக்கில் மாநகர சபைகளை நிறுவ தேசிய மக்கள் சக்தியிடம் கோரிக்கை விடுத்துள்ளன என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளதாகவும் சில கட்சிகள் வடக்கில் மாநகர சபைகளை அமைக்க தங்கள் ஆதரவை வழங்கியுள்ளன என்றும் அவர் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தி தெரிவித்துள்ளார். வடக்கில் நூற்றி ஐம்பது இடங்களை பெற்றுள்ளதாகவும் மேலும் அமைச்சர் கூறியுள்ளார். பெரும்பான்மை இடங்களை பெற்ற கட்சிகள் கூட அரசாங்கத்துடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். கட்சியின் கொள்கையின்படி நாங்கள் அதை பற்றி முடிவு செய்வோம் என அவர் மேலும் தெரிவித்திருந்தார். வயலில் வேலை செய்து கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மின்னல் தாக்குதலுக்கு இலக்காகி நேற்றைய தினம் உயிரிழந்த சம்பவம் முல்லைத்தீவில் இடம்பெற்றுள்ளது. தற்போது சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலிற்குட்பட்ட களியவாடி வயலில் வேலை செய்து கொண்டிருந்த குடும்பஸ்தர் ஒருவர் மீது மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் அருமை நாயகம் ஜசோதரன் எனும் நாற்பத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த குடும்பஸ்தரின் சடலம் தற்போது புதுக்குடியிருப்பு பிரதேச ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது வெறும் ஆரம்பம். உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்கவும் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளை தொடர்ந்து அவர் தனது எக்ஸ் பதிவில் பதிவொன்றை இட்டு இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆறு மாதங்களில் srilanka பொதுஜன பெரமுன மீண்டும் ஒன்றிணைந்து எங்கள் கொள்கைகளுக்கு உண்மையாக இருப்பதன் மூலம் உத்வேகம் பெற்றுள்ளது. சிலர் பொய்யான வாக்குறுதிகளை நம்பியிருந்தாலும் மக்களை முதன்மைப்படுத்தும் நேர்மையான கொள்கை ரீதியான அரசியலுக்கு நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். எங்களுடன் நின்று அனைவருக்கும் நன்றி. இது வெறும் ஆரம்பம். உண்மையான தலைமையின் மீதான நம்பிக்கையை மீண்டும் கட்டியெழுப்பவும் மீட்டெடுக்கவும் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என பதிவிட்டுள்ளார்.
நாட்டில் மருந்து பொருட்களின் பற்றாக்குறை தொடர்ந்து வருவதால் மருத்துவமனை இயக்குநர்கள் உள்ளூர் மருந்தகங்களில் இருந்து மருந்துகளை வாங்க வேண்டியுள்ளதாகவும் அங்கு சில மருந்துகளின் விலைகள் வழக்கமான விலையை விட பல மடங்கு அதிகமாக உள்ளன என்றும் மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகள் நிபுணர்கள் மருத்துவர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் பற்றாக்குறையாக உள்ள மருந்துகளை மருந்துகளில் இருந்து வாங்குமாறு சுகாதார அமைச்சகம் மருத்துவமனை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவித்துள்ள மருத்துவர் சங்க தலைவர், சில மருந்துகள் உள்ளூர் மருந்தகங்களில் இருந்து வழக்கமான விலையை விட அதிக விலையில் வழங்கப்படுவதாக தெரிவித்திருந்தார். சுகாதார அமைச்சின் மருத்துவ விநியோக பிரிவு, தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் மற்றும் பிரதேச மருந்தக கழகம் உள்ளிட்ட தொடர்புடைய நிறுவனங்களின் மோசமான செயல்பாட்டினால் மருந்துகளின் தொடர்ச்சியான பற்றாக்குறை ஏற்படுகின்றது. முந்தைய அரசாங்கத்தின் போது பல்வேறு முறைகேடுகள் காரணமாக மருந்து கொள்முதல் முறை சரிந்தது. இருப்பினும் தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்துவிட்டது. கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் ஆகியும் ஒரு பயனுள்ள முறையை அறிமுகப்படுத்த தவறிவிட்டது என குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அண்மையில் சுகாதார துணை அமைச்சர் டாக்டர் ஹன்சாசி விஜயமுனி தெரிவிக்கும் போது மருத்துவமனைகளுக்கு ஏற்கனவே நிதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவற்றின் இயக்குநர்கள் பற்றாக்குறையாக இருக்கும் மருந்துகளை நேரடியாக வாங்க அனுமதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். இருப்பினும் சில நிறுவனங்களில் சில நிர்வாக தாமதங்கள் சரியான நேரத்தில் கொள்முதல் செய்வதை தடுத்ததாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்தியாவை விட பாகிஸ்தானில் ராணுவம் பலம் வாய்ந்தது மற்றும் சிறந்தது என்பதை நேற்றிரவே நிரூபித்து விட்டோம் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சித்தூர் நடவடிக்கையில் எண்பது இந்திய விமானங்கள் ஈடுபட்டன. ஐந்து விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. மூன்று ரபேல் ஜெட் விமானங்கள், ஒரு மிக் இருபத்தி ஒன்பது மற்றும் ஒரு எஸ் யூ முப்பது போர் விமானங்கள் அவையாகும். இந்திய விமானங்களை சுட்டு வீழ்த்த இருபத்தி மணி நான்கு மணி நேரமும் தயாராக இருந்த பாகிஸ்தான் இராணுவத்திற்கு பாராட்டுகள். வழக்கமான போரில் இந்தியாவை விட நாங்கள் சிறந்தவர்கள் என்பதை நேற்றிரவு காட்டினோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை பலம் வாய்ந்த இராணுவ விமானம் மற்றும் பிரெஞ்சு நாட்டின் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ரபேல் போர் விமானங்களை முதலில் சுட்டு வீழ்த்தியதாக வீழ்த்திய நாடாக பாகிஸ்தான் வரலாற்றில் இடம் பிடித்துள்ளதாகவும் இதனால் பாகிஸ்தானின் இராணுவ பலத்தை ஒருபோதும் குறைத்து மதிப்பிட முடியாது எனவும் பல நடுநிலை ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர்.